வணக்கம். இன்னைக்கு அச்சரம் இல்லை அக்கரம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாயில் ஏற்படக்கூடிய புண்கள், நாக்கில் ஏற்படக்கூடிய புண்களுக்கான எளிய தீர்வுகளை பற்றி பார்க்கலாம். பொதுவாக இந்த வாய்ப்புண் வந்துச்சு அப்படின்னா ஒரு வாரத்துல இருந்து 10 நாளில் சரியாயிடும். ஆனால் புண் ஏற்படும் போது அதோடைய வலி, எரிச்சல் இந்த மாதிரி தீவிரம் அதிகமாக இருக்கும். நம்மளால் ப்ரஷ் பண்ண முடியாது, சாப்பிட முடியாது, தண்ணி குடிக்க முடியாது, பேசக்கூட முடியாது. இந்த மாதிரி வாய்ப்புண் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, சரியான தூக்கம் இல்லாதனாலேயோ, ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்கனாலேயோ, நம்மளுடைய இம்ப்ராப்பர் டைஜஷன், அதாவது செரிமான சக்தி குறைவாக இருக்கனாலேயோ, விட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் குறையிறனாலேயோ நமக்கு இந்த புண்கள் ஏற்படலாம். இப்படி ஏற்படும் போது நம்ம சீரகத்தை நெய்யில் வறுத்து பவுடர் பண்ணி தேனில் கலந்து காலையில் நைட்டில் 2 வேளையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி வாய்ப்புண் ஏற்படுறதுக்கு மிகவும் முக்கியமான விஷயம் உடல் சூடு அதிகமாக இருக்கிறது. உடல் சூடு அதிகமாக இருக்கும்போது நம்ம டெய்லியும் மோர் எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஒரு வாரம் தொடர்ந்து நம்ம கொய்யாப்பழம் சாப்பிட்டா வாய்ப்புண் சரியாயிடும். இந்த வாய்ப்புண் இருக்கும்போது நம்ம காலையில் நைட்டு 2 வேளையும் ப்ரஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா கொய்யா இலைகளை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை வெது வெதுப்பாக இருக்கும்போது வாய் கொப்பளிச்சுட்டு வரலாம். இல்லைன்னா திரிபலா சூரணம் அப்படிங்கிறது நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதை ஒரு ஸ்பூன் எடுத்து சுடு தண்ணியில் கலந்து வாய் கொப்பளிச்சுட்டு வரலாம். அதே மாதிரி புண்கள் அதிகமாக இருக்குது, எரிச்சல் அதிகமாக இருக்குது அப்படின்னா நம்ம நைட்டு தூங்கும் போது வெண்ணெய் புண்கள் இருக்கிற இடத்துல தடவலாம், தேன் தடவலாம், நல்லெண்ணெயும் தடவலாம். இந்த வாய்ப்புண் இருக்கும்போது நம்ம அடிக்கடி உணவுல மணத்தக்காளி கீரையை நம்ம எடுத்துட்டு வந்தோம்னா இந்த புண்களினுடைய தீவிரம் நமக்கு குறையும்.